யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்பார் மகாகவி. அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் பாக்கியலட்சுமி. சென்னை வளர்ச்சிக் கழகம், பன்னாட்டு தமிழ்மொழி மற்றும் பண்பாட்டுக் கழகம் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகம் இணைந்து நடத்தும் இரண்டாவது உலக தமிழ் வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சி மாநாடு ஆகஸ்ட் 12, 13 ஆகிய தேதிகளில் அண்ணா பல்கலைக்கழக அரங்கில் நடைபெறவுள்ளது. இம்மாநாட்டில் அறிவியல் தமிழ், கணினி தமிழ், சட்டத்தமிழ், தகவல் தொடர்பில் தமிழ், பள்ளி கல்வியில் தமிழ், கல்லூரி கல்வியில் தமிழ், பொறியியல் கல்லூரிகளில் தமிழ், மருத்துவக் கல்லூரிகளில் தமிழ், தகவல் தொடர்பில் தமிழ், செயற்கை நுண்ணறிவு துறையில் தமிழ் என பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்கள் கலந்து கொண்டு உங்களுடன் உரையாற்ற இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் மாண்புமிகு அமைச்சர்கள், கல்வியியல் சார்ந்தவர்கள், பன்னாட்டு அறிஞர்கள், நீதித்துறையை சார்ந்த வல்லுநர்கள் இவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற உள்ளார்கள். உங்கள் அனைவரையும் மாநாட்டு குழுவின் சார்பாகவும் சென்னை வளர்ச்சிக் கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் VRS Sampath மற்றும் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பேராசிரியர் ரா. வேல்ராஜ் அவர்களின் சார்பாகவும் வருக வருகவென்று வரவேற்கின்றேன். இந்த மாநாடு தமிழ் வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரியதொரு பங்காற்றும். ஆக தமிழ் கூறும் நல்லுலக பெருமக்களே, உங்கள் அனைவரையும் இந்த மாநாட்டிற்கு வருக வருகவென்று வரவேற்கின்றேன். இணையுங்கள் மாநாட்டில் தமிழ் வளர்ச்சி பணியாற்ற. நன்றி, வணக்கம்.